இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: கவலை வேண்டாம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உலக பொருட்களின் பிடியின்று விடுதலை பெற வேண்டுமெனில் உணவு, உடை, குடியிருக்க வீடு போன்ற அடிப்படை தேவைகள் பற்றிய கவலை நின்றும் நமக்கு விடுதலை தேவை. இந்த விடுதலை பெறுவதற்கு முதல் அடிப்படை ஆழ்ந்த இறைப்பற்று. நம்முடைய தேவைகளை நம்முடைய வானக தந்தை அறிந்திருக்கிறார். அவர் படைத்த படைப்பே அதற்கு சான்று. கூட்டில் அடைக்கப்பட்ட பறவைக்கு எவ்வளவு நல்ல தீனி கொடுத்தாலும் அது சுதந்திரத்தையே மதிக்கும். கூட்டை திறந்தவுடன் பறந்துவிடும். இருந்த இடத்திலேயே உணவு வழங்கப்பட்ட பழக்கம் அதனை ஒருபோதும் அடிமைப்படுத்துவதில்லை. இந்த சுதந்திர உணர்வோடு தான் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அதை திரும்ப பெற்றுக்கொள்ளவே ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அதுபோலவே தான் ஆடைகள் பற்றிய நம் கவலையும், ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் எனச் சொல்லி அலங்கார ஆடைகளுக்கு நாம் கொடுக்கும் மதிப்பும் சாலமோன் போன்றோரை நமக்கு கவர்ச்சியாக காட்டுகின்றன. இறையாட்சியை தேடுவதென்றால் விண்ணுலகு போவதை முன்வைப்பது என்று பொருள் அல்ல. தங்களுடைய வாழ்வை பேணிக்கொள்ள விரும்புகிறவர்கள் உடல் உயிர் பற்றி கவலை கொண்டாலும் சரி, நித்திய மரணத்திற்கு தப்பி பிழைப்பதற்காக வேறொரு தன்னலத்துக்கு அடிமையானாலும் சரி, அவர்கள் அழிவையே தேடிக்கொள்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் கவலை கொள்ளாத மனிதர்கள் இல்லை. கவலைப்படுவதை நாம் ஒன்றும் செய்துவிட முடியாது என அறியாதவர்களும் யாரும் இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் கவலை என்கிற கரையான் நம்மை அரித்து கொண்டே இருக்கிறது. இத்தகைய சூழலில் இயேசுவின் வார்த்தைகள் மகிழ்ச்சியான வாழ்வாழ அழைப்பு விடுக்கிறது.
அடிப்படையில் கவலை கொள்வது என்பது கடவுள் நம்பிக்கையற்ற தன்மையை குறிக்கிறது. நாம் கடவுளை நம்புகிறோம், அவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துகிறார் என்று விசுவசிக்கின்றோம். அந்த விசுவாசத்தை தான் நாம் வாழ்ந்து கொண்டு அறிக்கையிடுகிறோம். மீண்டும் மீண்டும் நாம் விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் நாம் எழ வேண்டும். நமது முயற்சி எக்காரணத்தை கொண்டும் எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது. ஏன் வாழ்க்கையில் துன்பம், பிரச்சனைகள் என்ற கேள்விகள் கேட்பதற்கு பதிலாக துன்பங்கள், பிரச்சனைகள் வாழ்வில் இயல்பானது என்று ஏற்றுக்கொண்டு விட்டு அதனை எப்படி எதிர்கொள்வது என்ற வழிகளை ஆராய்ந்து பார்ப்பதுதான் நமது வாழ்வுக்கு உகந்ததாக இருக்க முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் கடவுளை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு வாழ்வில் கவலைகளை உள விருப்பத்தோடு எதிர்கொள்கின்றேனா? மீண்டும் மீண்டும் நான் விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழக்கூடிய ஆற்றல் என்னிடம் உள்ளதா? கவலையினால் ஏற்படும் படிப்பினையை உணர்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மையே நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளவும், நாங்கள் மீண்டும் மீண்டும் விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழ தேவையான ஆற்றலை தந்தருளும். குறிப்பாக கவலையினால் ஏற்படும் அனுபவங்களை மகிழ்வோடு ஏற்று வாழும் வரம் தாரும். ஆமீன்.